ஒரு நியூஸ் இப்போ தான் ஜஸ்ட்டு பார்த்தேன் நான். ஒரு அம்மா பேட்டி கொடுக்குறாங்க. எனக்கு தெரியாமலேயே என்னுடைய அக்கௌண்ட்டில் இருபது லட்ச ரூபாய் பணம் வந்து டெபாசிட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கே தெரியாமலேயே அவங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் அவங்கள தவிர்த்து வேறு யாருக்கு தெரியும், வேறு யாருக்கு ஷேர் பண்ணாங்க, எப்படி இருபது லட்ச ரூபா டெபாசிட் பண்ணாங்க, எனக்கு அது ஒன்றும் புரியல, எப்படி பண்ண முடியும்னு தெரியல. சரி, அது ஒரு சைடு இருக்கட்டும். இருந்தாலும் அவங்க அந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் ஒன்று சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மூணு பேர் போயிருக்காங்க, யார் போனாங்கன்னே தெரியாது, யார் போனாங்கன்னே தெரியாதுன்னு சொல்கிறாங்க. அந்த மூணு பேர் கடைசி வரைக்கும் எங்களுக்கு தெரியாமலேயே அந்த மூணு பேர் போயிருக்காங்க, அது யாருன்னு தெரியலன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபைனலாக அவங்களே அந்த கொஸ்டினுக்கு ஆன்சரும் பண்ணி விட்றாங்க. என்னென்னா, எங்கள் வீட்டுக்காரருடைய அக்கா ரிலேஷன் தான் போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருக்கலாமே. எங்களுடைய பர்மிஷனே இல்லாமலேயே எங்கள் வீட்டுக்காரருடைய அக்கா அவங்க போயிட்டு இருபது லட்ச ரூபா பணத்தை வாங்கி எங்கள் அக்கௌண்ட்டுக்கு டெபாசிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாமே. எங்களுக்கு பேச்சுவார்த்தை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கலாமே. இதையும் வந்து எங்களுக்கு ஃபஸ்ட்டு இனிஷியலாக ஸ்டார்ட் அப் பண்ணும்போது நாங்கள் எங்களுக்கு தெரியாமலே யாரோ மூணு பேர் போயிட்டாங்க, யாரோ மூணு பேர் போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு கடைசியாக ஏன் ஆன்சர் பண்ணுறீங்க? சரி, இதெல்லாம் ஒரு சைடு போகட்டும் விடுங்க. இவ்வளோ நாளாக நீங்கள் எங்கே போனீங்க? மீடியாவுக்கு மீடியாவில் வந்து இந்த மாதிரி சொல்லாமல் எங்கே போயிருந்தீங்க? இது புதுசாக இன்றைக்கி காலையில் ஃபோன் பண்ணி இன்றைக்கி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்களா? ஆ, இது தானேங்க போயிட்டுருக்கு அந்த பிரச்சனை. இவ்வளோ நாள் எங்கே போயிருந்தீங்க? எங்களுக்கெல்லாம் விருப்பமே கிடையாது, எங்கள்கிட்ட பணம் வாங்கிறதுக்கு விருப்பம் கிடையாது, நீ வேணும்னா நேரில் வந்து ஆறுதல் தெரிவிங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாமே. எப்பயோ பேட்டி கொடுத்துருக்கலாமே. இப்போ வந்து பேட்டி கொடுக்கறதுக்கு இது முன்னாடியே நீங்கள் பேட்டி கொடுத்துருக்கலாம்ல. ஏங்க சொல்லி கொடுத்து பண்ணுறீங்களாங்க? வெயிட் பண்ணுறீங்களாங்க? நீங்கள் நேரம் வரும் அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு பின்னாடி யாரோ சப்போர்ட் பண்ணுறாங்க, சரிங்களா? தமிழ்நாட்டு மக்களை வந்து முட்டாள ஆக்கிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு பேக்கப்பில் இருக்கிறவங்க வந்து சொல்லிக் கொடுக்குறத நீங்கள் பேசுகிறத வச்சு எங்களை மாதிரி ஆளுங்க வந்து முட்டாளுன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. யாருன்னு தெரியாத மூணு பேர் போயிருக்காங்க, பணம் வாங்கி டெபாசிட் பண்ணியிருக்கிறாங்க, அதுக்கப்புறமேட்டு உங்கள் வீட்டுக்காரோடைய அக்கா தான் போயிருக்காங்கன்னு சொல்கிறீங்க. நீங்கள் ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு விருப்பமே இல்லைங்க, எங்கள் பணம் வாங்க விருப்பம் கிடையாது, ஆனால் எங்கள் வீட்டுக்காரோடைய அக்கா போயிருக்காங்க, போயிட்டு பணம் வாங்கன்னு சொல்லி அவங்க திரும்ப டெபாசிட் பண்ணிட்டு அந்த அமௌண்ட்டை ரீச் திரும்ப அனுப்பிட்டோம் நாங்கள், அவ்வளோதான் சொல்லிட்டு போயிருக்கலாம். நீங்கள் வளர்றீங்க, சரிங்களா? நீங்கள் வளர்றதுனால எங்களை மாதிரி ஆளுங்க முட்டாளுங்கன்னு நினச்சிட்டு பண்ணிட்டு வெயிட் பண்ணுறீங்க. நீங்கள் இந்த பணம் வரணும் அக்கௌண்ட்டுக்கு, வந்ததுக்கு அப்புறமேட்டு இதை ஒரு நியூஸாக கிரியேட் பண்ணணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க இவ்வளோ நாள்.